ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அன்பர்களுக்கு சில விதமான தேவைகளுக்காக பல காரியங்களுக்காக ஏதோ ஒரு காரியங்களை தேடி போவாங்க. ஆனா அந்த செல்லக்கூடிய காரியங்கள் அன்னைக்கே முடியாம தள்ளுபடி ஆகிட்டே இருக்கும். அதாவது காரிய சித்தி ஆகாம நம்ம நினைச்ச வேலை நடக்காம ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு காரணம் கருதி அந்த வேலை வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனா அது ஈஸியா முடிய வேண்டிய வேலை. உதாரணமா இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு பணம் கொடுக்குறாருன்னு வர சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நான் போனா அவர்கிட்ட பணம் இருந்தாலும் கொடுக்க முடியாத சூழ்நிலை நிலவும். இது என்னைக்காவது ஒரு நாள் இருந்தா அது வந்து அசாதாரணமான விஷயம். அடிக்கடிக்கு நடக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி அன்பர்களுக்காக காரிய அனுகூல சித்திக்காக அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இன்றைய பதிவுல சொல்ல போறேன். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பர்கள் நிறைய பேர் கேட்டது என்கிட்ட வந்து காரிய சித்தி தகடு, காரிய சித்தி மை, அப்புறம் காரிய சித்தி ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரிக பரிகாரம் கேட்டிருந்தாங்க. இது மூணு சம்பந்தமான ஏற்கனவே நான் பலவிதமான பதிவுகளை போட்டிருக்கிறேன். இப்போ சொல்லக்கூடிய பதிவு மிக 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 எளிமையான பதிவு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தாராளமா இந்த விஷயத்தை செய்து பாருங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும், காரிய சித்தி ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஏலக்காய் ஒன்று, பச்சை கற்பூரம் ஒரு கிராம்பு, மூணுமே ஒரு ஒரு எண்ணிக்கை தான். ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம். இது இல்லாத திருநீற்று பச்சிலை, திருநீற்று பச்சிலை விதை இருக்கு இல்லையா, அந்த விதை, இது மூணுத்தையும் ஒன்னா ஒரு கசக்கி ஒரு சின்ன டப்பாலையோ, வெளி டப்பா இருந்தால் வெளி டப்பால போடலாம், அப்படி இல்லைன்னா காகிதத்துல பேப்பர்ல கூட நீங்க மடிச்சு வச்சுக்கலாம். அது கூட 1 ரூபாய் நாணயம் வைக்கணும். அப்படி வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பணவசியம் ஜனவசியம் ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடிய. ஒன்றும் இல்லை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், திருநீற்று பச்சிலை, ஐந்தாவதாக ஒரு நாணயம். இந்த 5 பொருளை நீங்க எப்பவும் கையில வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களை சுத்தி நேர்மறை எண்ணங்கள் தானாகவே உற்பத்தி ஆகி நீங்க செல்லக்கூடிய காரியங்கள் வெற்றி அனுகூலமாகும். உங்க கூட மகாலட்சுமி எந்த நேரமும் வாசம் செய்வாங்க. நீங்க எடுக்கிற பிரயாணமும் எந்த விதமான தடையும் இன்றி உங்களுக்கே வெற்றி கிடைப்பது நிச்சயம். காரிய சித்தி ஆகும். மிக மிக ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் இது. செய்து பாருங்க. இது வந்து கரெக்டா நீங்க பௌர்ணமி என்னைக்கு ஆரம்பிக்கணும், மறு பௌர்ணமிக்கு அந்த 1 ரூபாயே ஏதாவது உண்டியல்ல போட்டு வச்சுக்கணும். அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இருக்கு இல்லையா, இதை வந்து கங்கையில விட்டுறணும். அந்த 1 ரூபாய் இப்படியே சேர்த்துக்கிட்டு 12 பௌர்ணமிக்கு ஆன பின்னு ஏதாவது சிவன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்துடணும். இதுதான் வந்து விசேஷமான ஒரு தாந்திரிக பரிகாரம். இது நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் காரிய சித்தி ஏற்படும். இந்த பதிவு சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. பின் வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.